இன்ஜினியரிங்கு கீழே சொல்லப்போனால் 3 இன்ஜினியரிங் இருக்குது. அதே மாதிரி அக்கௌண்டன்சி, இன்ஜினியரிங் அண்ட் மேனேஜ்மெண்ட். இப்போ ஏடிஏலேருந்து வெளியில் போன நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய ஒர்க்கில் இருக்காங்க. யூனிவர்சிட்டியில் இருக்க சர்ச் கோட் சிஸ்டம், GPS system எல்லாமே இங்கே இருக்கிறது.
நீங்கள் இதுக்குள்ளே வர்றதுக்கு இந்த துறைகளை யார் அறிமுகப்படுத்தார்கள், இல்லாவிட்டால் நீங்கள் தேடல் மூலமாகத்தான் இது பற்றி இருக்கக்கூடிய அறிவை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களா?
பல பேர் திட்டம் என்னென்றால் படிப்பு இனி சரி வராத நிலைமையில் வேலையை தான் அணுகிறார்கள்.
வாழ்க்கை என்பது நிறைய வாய்ப்புகளை கொடுக்கும். அந்த வாய்ப்புகளை பற்றி கொண்டு போவதும் அந்த இருக்கக்கூடியவற்றை பயன்படுத்திக் கொள்வதும் ஒவ்வொருவருடைய தகவலே தங்கியிருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த காலத்திலே இளைய சமூகத்திடம் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட சிந்தனைகளை இந்த களம் பேசிக் கொண்டிருக்கிறது. SOLLAYUTHAM நிறைய இளைஞர்களுக்கான கருத்துக்களுக்குரிய களமாக இருப்பது மாத்திரமல்ல, அடைவு மட்டத்தினுடைய வெளிப்பாடுகளையும் கொண்டு வருகிறது. வருகிற வாரத்திலிருந்து இந்த உயர்தர பரீட்சை பெறுபவர்களை சிறப்பாக வெளிப்படுத்துகிறவருடைய அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய பதிவுகளை கொண்டு வருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நேற்றைய நாளில் இந்த பெறுபவர்கள் எல்லாம் வெளியாக இருந்தது என்பது முக்கியமான விஷயமாக இருக்கிறது. அது அப்படி இருக்கிற போது இந்த பரீட்சை பெறுபவர்களுக்கு பின்னாக பல்வேறுபட்ட முறைகள் அல்லது எதிர்காலம் குறித்த சிந்தனை என்பது நிறைய பேரிடத்தில் இருக்கும். குறிப்பாக எல்லோரிடத்திலும் இருக்கக்கூடிய மனநிலை என்பது இப்போ அரச தொழிலுக்கு போக வேண்டும், இல்லாவிட்டால் அது சாதாரண தொழிலாக இருந்தாலும் கூட அங்கே தான் போக வேண்டும் அப்படின்ற சிந்தனை இருக்கிறது. அது போன்ற சில மோசமான நம்பிக்கைகள் அல்லது மோசமான சிந்தனைகள் நிறைய பேரிடத்தில் இருப்பதனுடைய விளைவுதான் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் கடந்து போய் கொண்டிருக்கிறோம். போனால் பல்கலைக்கழகம் தான், கிடைத்தால் அரசு உத்தியோகம் தான், இதை தவிர வேறு எதுக்குமே நாங்கள் ஈடுபட மாட்டோம் அல்லது இதிலே நாங்கள் முயற்சி செய்ய மாட்டோம் என்பது மிக முக்கியமான விடயம். பல்கலைக்கழக அனுமதி கிடைக்காவிட்டால் இன்றைக்கு நிறைய தனியார் பல்கலைக்கழகங்கள் இங்கே இருக்கிறது. யாரையும் குற்றம் சுமத்துவது நோக்கம் இல்லாவிட்டாலும் கூட அதிலே செலவழிக்கப்படக்கூடிய அதிலே அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடிய தரப்பினரும் இப்போது இருக்கிறார்கள். ஆனாலும் கூட நிறைய வாய்ப்புகள் நிறைய வசதிகளோடு இருக்கக்கூடிய சில விஷயங்கள் பற்றி நாங்கள் தேடிக்கொள்கிறோமா என்ற மிகப்பெரிய கேள்வி எங்கள் முன்னால் இருக்கிறது. இந்த கேள்விக்கு ஒரு பதில் தேடுகிற விதமாக இந்த விடயம் இருக்கலாம். என்றால் புலம்பெயர் தேசத்திலே வாழக்கூடிய உங்கள் போன்ற நிறைய பேர் இங்கிருக்கக்கூடியவர்களுக்கு பெருமளவான பணத்தை நீங்கள் உயர் கல்வியை முடித்ததற்கு பிறகு செலவு செய்யுங்கள் என்று சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். அதன் மூலமாக எந்த அளவு தூரம் அடைவு மட்டம் கிடைத்திருக்கிறது. ஆனால் அந்த அளவு தொகையை செலவு செய்யாமல் இலகுவாக மேலேறி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை எத்தனை பேர் தெரிந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. இந்த நாளில் இந்த நிகழ்ச்சி இது சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களை மூன்று இளையவர்களோடு பேச ஆரம்பிக்கிறது. மூவரையும் அறிமுகப்படுத்தலாம். கஜவர்தன் அவர்கள் உயர் தொழில்நுட்பவியல் நிர்வாகம் சார்ந்திருக்கக்கூடியவர், அதே போல தான் நிலக்ஷன், மாதுளன், இந்த மூன்று பேரோடும் சேர்த்து இந்த நாளிலே இந்த விஷயங்களை ஆரம்பிக்கலாம். பல பேருக்கு இந்த உயர் தொழில்நுட்பவியல் நிர்வாகம் என்று சொல்கிற போது இது என்ன இருக்கு, எங்கே இருக்கு அப்படின்ற கேள்விகள் எல்லாம் இருக்கும். எந்த மாவட்டத்தில் இருக்கிறது, எதற்கு கீழே வருகிறது, அரசு நிறுவனமா அரசு சார்பற்ற நிறுவனமா என்ற பல்வேறுபட்ட கேள்விகள் ஒவ்வொரு முன்னாலும் இருக்கக்கூடியதாக இருக்கும். நினைக்கிறேன் கஜவர்த்தனோடு ஆரம்பிப்பது பொருத்தமாக இருக்கும். குறிப்பாக இந்த நிறுவனம் தொடர்பிலாக இருக்கக்கூடிய அறிமுகம், இந்த உயர் தொழில்நுட்பவியல் நிர்வாகம் இது என்ன வேலைகளை செய்கிறது, இந்த அமைச்சு கீழே வருகிறது, எப்படியான பணிகளை இந்த மாணவர்களுக்காக செய்து கொண்டிருக்கிறது?
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் வந்து யாழ்ப்பாணம் உயர் தொழில்நுட்பவியல் நிர்வாகம் என்று சொல்லப்படுகிற ATI Jaffnaன்னு சொல்லுவாங்க. இது வந்து சிலியட் என்ற நிர்வாகத்துக்கு கீழே இயங்குது. சிலியட்டுக்கு கீழே வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு ATI இருக்குது. அதே மாதிரி யாழ்ப்பாணத்தில் வந்து ATI jaffna வந்து குருநகரில் இருக்குது. இந்த ATI ஜெஃப்னாவை பொறுத்தவரையிலையும் இப்போ யூஜிசிக்கு கீழே எவ்வளவு யூனிவர்சிட்டிஸ் இருக்கோ அதே மாதிரி சிலியட்டுக்கு கீழே ஒவ்வொரு ATIs இருக்குது. இப்போ யூனிவர்சிட்டி கிடைக்காத ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அடுத்தது என்ன செய்ய போகிறோம் என்ற அந்த யோசனையில் இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கான சொல்யூஷனாக வந்து ATI jaffna உங்களுக்கு தரும். ATI ஜெஃப்னாவை நீங்கள் தொடர்பு கொள்வதன் மூலம் உங்களுக்கான சொல்யூஷன் கிடைக்கும். இங்கே வந்து யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் டிகிரி கொடுக்குறாங்க. இங்கே வந்து ஹையர் நேஷனல் டிப்ளோமா என்ற விஷயத்தை கொடுக்கணும். உயர் தேசிய டிப்ளோமான்னு சொல்லுவாங்க. அந்த ஹையர் நேஷனல் டிப்ளோமாவுக்கு கீழே வந்து 7 கோர்சஸ் இருக்குது. அதாவது accountancy, management, IT, English and engineering. இன்ஜினியரிங்கு கீழே சொல்லப்போனால் 3 இன்ஜினியரிங் இருக்குது. அதே மாதிரி accountancy, engineering and management. Accountancy வந்து 4 வருஷம், இன்ஜினியரிங் வந்து 3 வருஷம், மேனேஜ்மெண்ட் வந்து 3 வருஷம், இங்கிலீஷ் அண்ட் IT வந்து 2.5 வருஷம். இப்போ அக்கௌண்டன்சியில் வந்து ஃபுல் டைமும் இருக்குது, பார்ட் டைமும் இருக்குது. இன்ஜினியரிங் வந்து ஃபுல் டைம். ஃபுல் டைம் வந்து இன்ஜினியரிங்கில் வந்து ஃபுல் டைம் ஃப்ரீயாக மட்டும்தான், ஃப்ரீயாக தான் படிக்கலாம், காசு கட்டி படிக்க தேவையில்லை. ஆனால் அக்கௌண்டன்சியில் வந்து பார்ட் டைமும் இருக்குது, ஃபுல் டைமும் இருக்குது. பார்ட் டைமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு சின்ன அமௌண்ட் வந்து பே பண்ணி படிக்க வேண்டி வரும். ஃபுல் டைம்காரர் வந்து நீங்கள் பே பண்ண தேவையில்லை. 4 வருஷம். அக்கௌண்டன்சி வந்து ஹையர் நேஷனல் டிப்ளோமாவாக இருந்தாலும் அது வந்து டிகிரிக்கு ஈக்குவல், அதாவது யூஜிசியால் கொடுக்குற பிகாமுக்கு ஈக்குவலாக இருக்கும் HNDA. Management வந்து higher national diploma and other courses எல்லாமே ஹையர் நேஷனல் டிப்ளோமாவுக்கு கீழே இருக்கும். இன்ஜினியரிங் வந்து 3.5 வருஷம், நான் மாறி 3 வருஷம்னு சொல்லிவிட்டேன், 3.5 வருஷம். மற்ற கோர்சஸ் வந்து 2.5 வருஷம், மேனேஜ்மெண்ட் வந்து 3.5 வருஷம். இந்த இயர் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும், ஒவ்வொரு கோர்சஸை பொறுத்து டிஃப்ரெண்ட் ஆகும். இதில் வந்து நீங்கள் 7 டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அந்த 7 டிபார்ட்மெண்ட்ஸுக்கும் கீழே நீங்கள் 3.5 வருஷம் படிக்கலாம். உங்களுக்கு வந்து இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் கிடைக்கும். மற்றது உங்களுக்கான ஒர்க் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நிறைய இருக்குது. இப்போ ஏடிஏலேருந்து வெளியில் போன நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய ஒர்க்கில் இருக்காங்க. இப்போ சப்போஸ் சொல்ல போனால் ஸ்கூல்ஸில் இருக்காங்க. இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல்ஸில் இருக்கிறாங்க, கச்சேரியில் இருக்கிறாங்க, அக்கௌண்டன்சியில் கச்சேரியில் இருக்கிற நிறைய பேர் இருக்கணும். அப்போ எங்களோட ஏடிஏலேருந்து வெளியில் போன நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்குது. அப்போ நீங்கள் யூஜிசியில் வந்து எனக்கு யூனிவர்சிட்டி கிடைக்கல என்ற அந்த கவலையில் இருக்க தேவையில்லை. இங்கே வந்து ஏடிஏ jaffna என்ற ஒரு விஷயம் இங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்குது. யாழ்ப்பாணத்தில் கன பேருக்கு வந்து தெரியாது. இது வந்து ஏடிஏ ஜெஃப்னான்றது ஒரு யூனிவர்சிட்டி லெவலில் இருக்கிற ஒரு ஹையர் எஜுகேஷன் தெரியாது. எல்லாரும் நெச்சுக்கொண்டு இருக்கணும் ஏடிஏ ஜெஃப்னான்ற ஒரு நார்மலான ஒரு விஷயம். ஆனால் கன பேருக்கு தெரியாது ஏடிஏ ஜெஃப்னான்ற ஒரு விஷயம் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற விஷயம் கன பேருக்கு தெரியாது.
இப்போ இதற்கு உள்ளிருக்கப்படக்கூடிய சொன்னீங்க, பல்கலைக்கழகம் சார்ந்திருக்கக்கூடிய விஷயம்லாம் சொன்னீங்க. சில பேருக்கு வாய்ப்புகள் அல்லது ஜட்பெறுபர்கள் வருகிற போது கொஞ்சம் காணாமல் இருக்கலாம். இங்கே வரக்கூடிய அடிப்படை தகுதிகள் எப்படி இருக்கிறது?
அடிப்படை தகுதி என்று பார்க்க போனால் ஏ லெவல் வந்து 3 பாசஸ் இருக்கணும். அதாவது யூஜிசிக்கு நீங்கள் எப்படி பல்கலைக்கழகத்துக்கு தகுதியான மாணவர்கள் மட்டும்தான் இங்கே வந்து கல்வி வெல்லக்கூடிய நிலவரம் இருக்குது. அது பார்ட் டைமாக இருந்தாலும் சரி, ஃபுல் டைமாக இருந்தாலும் சரி, ஜிசி ஓ லெவல் அதாவது சாதாரண தர பரீட்சையில் வந்து ஆங்கில பாடத்துக்கு வந்து சாதாரண தர சித்தி வேண்டும். இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டை தவிர மிச்ச எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் சாதாரண சித்தி வேண்டும். மற்றும் கணிதத்துறையில் வந்து சாதாரண தர சித்தி வேண்டும். இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் சாதாரண தரத்தில் வந்து ஆங்கில பாடத்துக்கு சி தரம் அல்லது இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு எஸ் இருந்தால் படிக்கலாம்.
இதில் வந்து முழு நேரம் பகுதி நேரம் என்ற அந்த பிரிவுகளும் பிரிக்கப்படுகிறது. அதை எதை வச்சுக்கொண்டு அந்த வேறுபாடு இருக்கிறது?
முழு நேரமண்டை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அரசாங்க கல்வி நிறுவனம் என்றபடியாக இதுக்கு வந்து ஃபுல்லாக ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பே பண்ணாமல் படிக்கலாம். அதாவது காசு எதுவும் செலுத்த தேவையில்லை. அவைக்கு வந்து மகாபல ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அதை விட பஸ் சீசன் டிக்கெட்ஸ் இருக்குது, பஸ் அரேஞ்ச்மெண்ட் இருக்குது, இணைப்பட விதான செயற்பாடுகள். ஒரு யூனிவர்சிட்டிக்கு கீழே என்னென்ன இருக்குதோ அவ்வளோ விஷயமும் இங்கே இருக்குது. இது ஒரு ஜூனியர் யூனிவர்சிட்டின்னு சொல்லலாம். யூனிவர்சிட்டியில் இருக்க சர்ச் கோர் சிஸ்டம், GPS system எல்லாமே இங்கே இருக்கிறது.
இப்போ அந்த பகுதி நேரம் அதெல்லாம் எப்படி யார் யார் நாங்கள் பகுதி நேரமாக படிக்கிறோமோ நாங்கள் தான் தீர்மானிக்கணும், நான் படிக்க போகிறோம் அல்லது படிக்கலை அப்படின்னு சொல்லி.
மோஸ்ட்டாக வந்து பகுதி நேரம் என்று சொல்ல போய்கள எம்ப்ளாயிஸ், அதாவது ஒர்க் பண்ணுற ஆட்களுக்கு தான் பகுதி நேரத்துக்கு வாய்ப்புகள் வழங்கப்படுகிறது. அதை விட ஃபுல் டைமாக எடுக்கல சட்கோர் பேசிஸ் எடுப்பினம். அதாவது நிறைய மாணவர்கள் உள்வாங்கப்படுற சந்தர்ப்பத்தில் சட்ஸ்கோரை பார்த்து எடுப்பினம். அதை விட என்ட்ரி எக்ஸாம் ஒன்று வைப்பினம். என்ட்ரி எக்ஸாம் அது மாணவர்கள்ட வருகையை பொறுத்து அது சட்ஸ்கோர் பேசிஸ் எடுக்கிறதா, என்ட்ரி குவாலிஃபிகேஷன் எக்ஸாமோடு எடுக்கிறதான்றது அவங்க தீர்மானிப்பாங்க. மாணவர்கள் எத்தனை பேர் வந்து உள்வாங்கப்படுகிறார்கள் என்று.
பல்கலைக்கழகங்களோடு ஒப்பிடுகிற போது கொஞ்சம் கனிஷ்ட தரத்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகம் அப்படின்ற விஷயத்தை சொன்னீர்கள். கற்கை நெறிகள் எந்த மொழி மூலத்தில் இங்கே நடக்கிறது?
இங்கே நடக்கிற எல்லா கற்கநீர்களும் ஆங்கில மொழி மூலமே நடைபெறுகிறது.
இப்போ நடக்கிற போது இந்த ஒவ்வொரு கற்கை நெறிகளுக்குமான காலப்பகுதி இங்கே குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஷயம் அந்த காலப்பகுதி இருக்குது. இங்கே படித்தா அல்லது இந்த கற்கை நெறிகளை பூர்த்தி செய்தால் வாழ்க்கையில் என்ன பிரயோசனம் இல்லை? அடுத்த கட்டத்தை நோக்கி அவர்கள் போகிற போது அல்லது உயர் ஒரு பட்டத்தை முடித்தால் அதுக்கு பட்டம் மேற்படிப்பு என்ற ஒரு விடயம் இருக்கும். இங்கே தங்களுடைய கற்கை நெறியை பூர்த்தி செய்யக்கூடிய மாணவர்கள் எதிர்காலம் தொடர்பில் அவர்களுடைய பட்டம் மேற்படிப்புகள் அது தொடர்பிலும் எப்படியான நிலைப்பாடு இருக்கிறது?
இங்கே வந்து நாங்கள் பூர்த்தி செய்யக்கல, அதாவது இங்கே வந்து NVQ level 6 கொடுக்குறபடியாக நாங்கள் வந்து டொப்பப் வந்து ஈஸியாக 1 இயரில் செய்யக்கூடியதாக இருக்கும். ஒரு வருஷத்தில் வந்து நாங்கள் டிகிரிக்கு ஈக்குவலாக அதை எங்களை மாற்றிக்கொள்ள இயலும். அது அதாவது HNDA AA தவிர மிச்ச எல்லா டிபார்ட்மெண்ட்டும் வந்து டொப் அப் டிகிரி 1 இயருக்குள்ளே செய்ய வேண்டி வரும். அதை விட HNDA வந்து பிகாமுக்கு ஈக்குவல் என்றபடியாக அவை டிரெக்டாகவே மாஸ்டர்ஸ் செஞ்சு கொள்ள இயலும். அப்போ மற்ற மற்ற டிபார்ட்மெண்ட்டுகளுக்கு வந்து டொப் அப் வந்து 1 இயரில் நீங்கள் வெளியில் போய் கவர்மெண்ட் செக்டராக இருந்தாலும் ப்ரைவேட் செக்டராக இருந்தாலும் எங்கேயாவது செய்து கொள்ள இயலும். அதை விட ஐடி வந்து இம்பார்ட்டன்ட். மொரட்டுவ பிட்டில் 2 வருஷம் எக்ஸம்ஷன் கொடுப்பாங்க ஐடி டிபார்ட்மெண்ட்டுக்கு. மொரட்டுவ பிட் 2 இயர்ஸுக்கு ஃபைனல் இயர் மட்டும் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் ஐடி டிபார்ட்மெண்ட்டுக்கு.
சரி, இந்த விஷயமும் கற்கை நெறி அது சார்ந்திருக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. இப்போ நம்முடைய யதார்த்தத்துக்கு வருவோம். இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் இப்படியான கற்கை நெறிகளை தேர்வு செய்தல், அல்லது இங்கே ஒரு இடம் இருக்குது, இங்கே போனால் படிக்கலாம் அப்படின்ற விஷயம் அது தெரிந்து கொள்வதையும் அதில் விண்ணப்பித்து அதில் ஆர்வத்தோடு கற்பதும் எந்த அளவில் இருக்கிறது?
இப்பொழுது சொல்லப்போனால் சரியான ஒரு குறைவான வீதத்தெல்லாம் இருக்குது. ஏனெண்டா ஆரம்பத்தில் வந்து யாழ்ப்பாணம் உயர் தொழில்நுட்ப கல்லூரிக்கு வந்து வந்த மாணவர்களையும் விட இப்பொழுது சரியான குறைவான விதத்தில் இருக்குது. அதை விட எங்களோட டிபார்ட்மெண்ட் வந்து 7 டிபார்ட்மெண்ட் அல்ல 8 டிபார்ட்மெண்ட்டாக இருந்தது. ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு மாணவர் ஒரு வருடம் வராமல் விட்டதன் காரணமாக அந்த டிபார்ட்மெண்ட்டை இல்லாமல் ஆக்கியாச்சு. ஸோ அதின் மெயின் ரீசன் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ட்ரி ஆகலை, அந்த கோர்ஸுக்கு வந்து என்ட்ரி ஆகலை. நல்ல வேல்யூவலான கோர்ஸ் அது வந்து THMன்னு சொல்லுவாங்க, டூரிசம் அண்ட் ஹாஸ்பிட்டாலிட்டி மேனேஜ்மெண்ட் ஒரு பாடம் ஒன்று இருந்தது. அது ஒரு நல்ல வேல்யூவலான கோர்ஸ் வந்து அவை வந்து என்ட்ரி வந்து இல்லை, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இல்லாதபடியாக அந்த கோர்ஸை வந்து இல்லாமல் ஆக்கியாச்சு. வேறு வேறு மாவட்டங்களில் இருக்கிற ATIஸில் இருக்குது, அது
இங்கே மட்டும் மாணவர்கள் இல்லாதபடியால் நிறுத்தி ஏற்பட்டிருக்கிறது.
இல்லாமல் போயிட்டார்.
இங்கே இருக்கக்கூடியவர்களுடைய இங்கே யாழ்ப்பாணத்தை பார்ப்பேன், இங்கே படிக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய மாணவர்களும் பிற மொழி பேசக்கூடிய மாணவர்கள் நிறைய பேரை நாங்கள் பார்த்துக்கிறோம். அதை விட உணவு கடையிலெல்லாம் வேலைக்கு செய்யக்குள்ள வந்து வேறு மொழி பேசுவாங்க. இங்கே நீங்கள் எப்படி வந்தீங்க அப்படின்னு கேட்டால் ஏதோ ஒரு காரணம் சொல்லுவாங்க, நான் இங்கே படிக்கிறேன், இந்த துறையில் படிக்கிறேன் அப்படின்ற விஷயம் சொல்கிறார்கள். இந்த மாணவர்களுடைய பேசுகிற நான் பிரிவினைகள் பேசுவது கிடையாது, ஆனால் யதார்த்தம் இதுதான். அந்த எண்ணிக்கையோடு ஒப்பிடுகிற போது யதார்த்தம் எப்படி இருக்கிறது?
சொல்லப்போனால் மற்ற மற்ற டிபார்ட்மெண்ட்டுகளை பொறுத்த வரைக்கும் tamil மாணவர்களே கூட உள்வாங்கப்படுகிறார்கள். இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டில் tamil மாணவர்களும் உள்வாங்கப்படுகிறார்கள், சிங்கள மாணவர்களும் உள்வாங்கப்படுகிறார்கள். ரெண்டும் ஈக்குவலாக தான் வராங்க, தமிழாக்களும் வராங்க, சிங்களாக்களும் வராங்க. இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டில் வந்து மேத்ஸ் ஸ்ட்ரீமில் வந்து 3 பாசஸ் இருக்கணும் கட்டாயம். ஃபிசிக்கல் சயின்ஸில் 3 பாசஸ் இருக்கணும். அதை விட வந்து சட்ஸ்கோர் பேசிஸில் செலக்ட் பண்ணுவோம். அப்போ சட்கோர் பேசிஸில் செலக்ட் பண்ணிக்கல யாருக்கு வந்து முன்னுக்கு இருக்கணுமோ அவைக்கு முன்னுரிமை கிடைக்கும். அப்போ நாங்கள் சிங்கள மாணவர்களும் tamil மாணவர்களும் உள்வாங்கப்படலாம். ஏன் இங்கே சிங்கள மாணவர்களும் பெறுகிறார்கள் என்றால் 3 இடத்துல மட்டும்தான் நீங்கள் இன்ஜினியரிங் இருக்குது. அது லபுதுவ, மட்டக்குளிய, jaffna, இந்த 3 இடங்களில் மட்டும்தான் பொருளியல் துறைக்கான மாணவர்களுக்கான கற்கநெறி இந்த 3 இடத்துல மட்டும்தான் இருக்கிறது. ஆகவே யாழ்ப்பாணத்திலையும் இலங்கையில் பல பல இடங்களில் இருந்து யாழ்ப்பாணத்தில் வந்து மாணவர்கள் படிக்கிறார்கள், சிங்கள மாணவர்கள்.
சரி, இந்த விஷயம் இருக்கட்டும். பல்கலைக்கழக அனுமதி இல்லாவிட்டால் அதற்குரிய வாய்ப்புகள் வரும் என்ற விடயம் சொல்கிறது. கஜவர்தனை பொறுத்தவரை பல்கலைக்கழக பெறுபர்கள் வெளியாகியதுக்கு பிறகு இந்த துறைக்குள்ள வரணும், அல்லது இங்கே தான் கற்கணும், அல்லது இதுதான் எதிர்காலத்தை தீர்மானிக்கப் போகிற அந்த இடம், தீர்மானிக்கப்பட்டதா? யாரோ ஒருவர் உங்களுக்கு அதை தீர்மானமாக்கி கொண்டாரா?
எனக்கு வந்து நான் படிக்கல எனக்கு வந்து ஒரு ஆட்களால் தெரிய வந்தது. ஆனால் எனக்கு வந்து இன்ஜினியரிங் தான் போகணுமென்ற அந்த ஒரு நோக்கால் நான் HND இன்ஜினியரிங்கை தெரிவு செய்து வந்தேன்.
ஏன் தனியார் துறைகளிலே போய் பட்டம் ஒன்றை பெற்றிருக்கலாம் தானே?
தனியார் துறையில் படிக்க போனால் பணம் செலுத்த வேண்டும், அப்படி ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. அப்போ எங்களால் பணம் செலுத்த இயலாமை ஆலையும் இங்கே வந்து full and full free education என்றபடியாக நாங்கள் இங்கே இதை தெரிவு செய்து வந்தேன்.
குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே கற்கணிகள் முடிக்கப்படுகிறதா? அதை முடித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் அங்கே இருக்கா?
இது குறிப்பிட்ட காலத்துக்குள் மிக விரைவாக மாணவர்களை கற்கனர்களை முடித்து வெளியேற்றி அவர்களுக்கான வேலை வாய்ப்புகளும் அமைத்து கொடுக்கப்படுகிறது.
சரி, வாழ்த்துக்கள். இந்த துறைகளை தேர்வு செய்யக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள எதிர்பார்க்கக்கூடியவர்கள் இதை நிறைய பேர் இது துறைகளை படித்திருப்பார்கள். நிறைய இடங்களிலே ஆசிரியர்களாகவும் ஏனைய பணிகளிலும் பணியாளர்களாகவும் இருப்பார்கள். இந்த துறைகளை கற்று மேலே வந்திருக்கக்கூடிய நிறைய பேர் இருப்பார்கள். ஆனால் அவர்களைப் போல இனி வரக்கூடிய ஒரு தலைமுறை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எங்களுக்கு வாய்ப்புகள் இல்லை அல்லது இதற்கான தொகை கிடையாது, நாங்கள் இந்த பெறுபர்களை வைத்திருக்கிறோம், இதை வைத்துக்கொண்டு என்ன செய்வது தெரியாது என்று சொல்லப்படக்கூடியவர்களுக்கு இது மிகச்சிறந்த வாய்ப்பாக இருக்கும். இல்லாவிட்டால் அவர்களுடைய நிர்வாகம் இருக்கக்கூடிய இடத்துக்கு நீங்கள் நேரடியாக சென்று இந்த விஷயங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்பது முக்கியமான விடயமாக இருக்கிறது. துறைகள் சார்ந்து சில விஷயங்களை நாங்கள் ஆராய வேண்டிய தேவை இருக்குது. தனியாக வந்து ஒட்டுமொத்தமாக இப்படியான கற்கன்றைகள் இருக்கிறது, இந்த துறைகள் இருக்கிறது, இவ்வளவு காலப்பகுதி, என்னென்ன விஷயமெல்லாம் உள்ளடக்கங்களாக இருக்கிறது என்ற விடயத்தை நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். இப்போ வந்து நான் எலெக்ஷன்கிட்ட போகலாம் நினைக்கிறேன். குறிப்பாக இந்த முகாமைத்துவம் சார்ந்திருக்கக்கூடிய துறைகள், ஏனைய கணக்கீடு சார்ந்திருக்கக்கூடிய துறைகள் தொடர்பில் வந்து என்ன மாதிரியான நிலைப்பாடு இருக்கிறது, அதை பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்கள் அல்லது பயன்படுத்தி அதை மேலே வந்திருக்கக்கூடியவர்கள் எவ்விதமான துறைகளுக்குள்ளே போக வாய்ப்பு இருக்கிறது, என்ன சந்தர்ப்பங்கள் அங்கே ஏற்படுத்தி கொடுக்கப்படுகிறது, இந்த விஷயங்களை பேசலாம். நீங்கள் ஆரம்பிக்கலாம் நான் நினைக்கிறேன்.
வணக்கம் IBC Tamil மக்களுக்கு. இந்நேரம் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புவது என்னவென்றால், அவர் கூறியபடி 7 டிபார்ட்மெண்ட் இருக்கிறது. நான் உங்களுக்கு சொல்ல போகிறது HNDN accountancy. அதை பொறுத்தவரையில் இது ஒரு 4 வருட கற்கை நெறியானது. இதை நீங்கள் பகுதிகளவிலும் முழு நேர அளவிலும் பகிர்ந்து படித்து கொள்ளலாம். முதல் நான் உங்களுக்கு சொல்ல விருப்பம் என்னவென்றால், முழு நேரத்தை கதைக்க விரும்புகிறேன். இதில் நீங்கள் அடிப்படை தகுதிகளாக நீங்கள் ஏ லெவலில் கொமர்ஸ் ஸ்ட்ரீம் எடுத்திருக்கணும். அதில் அக்கௌண்டிங் ஒரு சப்ஜெக்டாக இருக்கணும். அதை பொறுத்தவரையில் 3 பாஸ் இருக்கணும். அதே மாதிரி GC ஓ லெவலில் நீங்கள் மேத்ஸுக்கும் இங்கிலீஷுக்கும் சாதாரண தர சித்தி பெற்றிருக்கணும். இது வந்து நீங்கள் பார்க்க வழியில் அதே மாதிரி பகுதி அளவில் பார்க்க அதுக்குரிய இதுன்ற ஒரு எம்ப்ளாயாக இருக்கணும். நீங்கள் ஒரு ஒர்க் போய் கொண்டிருக்கணும். அதாவது ப்ரைவேட்டாவோ கவர்மெண்ட்டாவோ அல்லது ஒரு என்டர்பிரினியர் முயற்சி சுயதொழில் இருக்கக்கூடிய ஒருவராகவும் இருக்கலாம். ஒரு எம்ப்ளாயாக இருக்கணும். அவரும் அதே போல் GC இது எந்த ஸ்ட்ரீமும் எடுத்திருக்கலாம். 3 பாஸ் இருந்திருக்கணும். அதே மாதிரி GC ஓ லெவலில் இங்கிலீஷுக்கும் மேத்ஸுக்கும் சாதாரண தர சிட்டி பெற்றிருக்கணும். இதை நீங்கள் பொறுத்தவரையில் பார்க்க வேலை வாய்ப்பை பொறுத்தவரையில் இலங்கை கணக்காளர் சபை மற்றும் இலங்கை கணக்காய்வாளர்கள் சேவைக்கு நீங்கள் நேரடியாக பரீட்சைக்கு தோற்றலாம். அதே மட்டுமல்ல, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், AAT, CMA, CIMA போன்ற படிப்புகளை நீங்கள் விதிவிலக்கோடையும் படித்துக்கொள்ளலாம். எந்தவித கட்டணம் அறவின்றமின்றி குறைந்த காலப்பகுதியில் நீங்கள் அதை முடித்துக்கொள்ளலாம். அதே போல் கூற என்பது மற்றது சிஏ அதுகள் படித்து அந்த AAT 3 level complete பண்ணிங்கன்னா எங்களோட ஏடிஐ jaffna நீங்கள் ஒரு விதிவிலக்கோடு படித்துக்கொள்ளலாம். அதாவது குறைந்த காலப்பகுதியில் முடிக்கக்கூடிய அளவில் எங்களுக்கு கூட ஒரு தன்மானம் காணப்படுகிறது. கூடுதலான விண்ணப்பங்கள் நீங்கள் எங்களோட ஏடிஐக்கு காணப்படுத்த மாணவர்கள் கூடுதலான விண்ணப்பங்கள் பதிவு எடுத்து நாங்கள் சர்ஸ்கோர் புள்ளியில் பார்த்து அதனை தீர்மானித்து மாணவர்களை ஏற்றுக்கொள்வோம். அதே போல் நாங்கள் பார்த்தோமென்றால் முழு நேர மாணவர்களுக்கு 4 வருஷ கோர்ஸ் என்றபடியாக நீங்கள் ரிசர்ச் செய்யணும் ஃபைனல் இயரில். அதே மாதிரி 1 இயர் இம்ப்ளான்ட் ட்ரைனிங்கும் போவீங்க. இதை பொறுத்தவரையில் HNDA காணப்படுகிறது.
சரி, இந்த துறைகள் ஒவ்வொருவர் ஒவ்வொரு துறைகளை தேர்வு செய்வதற்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும். நீங்கள் இதுக்குள்ளே வர்றதுக்கு இந்த துறைகளை யார் அறிமுகப்படுத்தார்கள்? இல்லாவிட்டால் நீங்கள் தேடல் மூலமாகத்தான் இது பற்றி இருக்கக்கூடிய அறிவை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களா?
நான் கூட ஏ லெவலில் காமர்ஸ் ஸ்ட்ரீம் தான் எடுத்துக்கொண்டேன். அதை ஏடிஐலையும் HNDA தான் ஃபாலோ பண்ணுறேன். என்னுடைய அண்ணாவின் ஒரு அறிவு சார் ஒரு திறமையால் எனக்கு கூறப்பட்ட தகவல் என்னென்னா, எனக்கு பல்கலைக்கழகத்துக்கான போதுமான வெட்டுப்புள்ளி காணப்படல. அதை எடுத்து நான் என்ன யோசிச்சு கொண்டிருந்தேன்னா, வேலை போகலாமா இல்லை வேறு ஏதும் செய்யலாமான்ற நிலைமையில் எனக்கு அண்ணா கூறிய ஒரு உதாரணம், இப்படி ஒரு நிறுவனம் ஏடிஐ jaffna குருநாகல் இருக்குது, நீ அங்கே ஒன்று சென்று கலந்துரையாடிட்டு இருக்க வாண்ட நான் இருக்க போயினேன். அதேமாதிரி அவையில நுட்பம் எனக்கு பிடித்து கொண்டதால் நான் HND accounting ஒரு ஃபீல்டில் நான் செலக்ட் பண்ணி அதை படித்து கொண்டிருக்கேன். அதேமாதிரி நேற்றைய தினம் ஏ லெவல் ரிசல்ட் வந்திருக்க மாணவர் கூட நீங்கள் யோசிக்கலாம், இப்போ எங்களுக்கு குறைய ரிசல்ட் வந்துட்டு என்ன அடுத்த கட்டம் செய்கிறேன். பல பேர் திட்டம் என்னென்றால் படிப்பு இனி சரி வராத நிலைமையில் வேலையை தான் அணுகிறார்கள். அது மட்டுமில்லை, நீங்கள் இந்த பாடத்தை தேர்வு செய்து அக்கௌண்டிங் ஃபீல்டில் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கான நிறைய வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ளலாம். அதுக்காக நீங்கள் 4 வருடம் கடினமாக படித்து உழைத்து முன்னேறலாம்.
சரி, நீங்கள் ஒரு விஷயத்தை யோசிங்க. பெருபர் வந்ததுக்கு பிறகு வேலைக்கு போகலாமா படிக்கலாமா, ரெண்டு விஷயம் இருந்தது.
ஆம்,
ஏன் வேலைக்கு போகாமல் படிக்க ஆரம்பிச்சிங்க?
நான் என்னென்னா இப்போ படிப்புன்ற திறமை எப்போவுமே கிடைக்காது. இப்போ நாங்கள் எந்த வயதில் படித்தா தான் ஒரு நல்ல நிலையில் இருந்து பிறகு நாங்கள் ஒரு உழைத்து கொள்ளலாம். இப்போ சின்ன வயசில் உழைக்க போனாண்டா எங்களுக்கு அந்த அதன் தாற்பயம் தெரியாது, படிப்புன்ற தாற்பயம் தெரியாது. இப்போ பல மக்களுக்கு, அது மாணவர்களுக்கு தான் இப்போ கூடுதலாக மாணவர்கள்லாம் வேலைவாய்ப்பு அணுகிறார்கள் ஒழிய படிப்பில் ஒரு முன்னேற்றத்தை காண்ற ஒரு நிலைமை வருகிறது அவைகள்ட்ட. அதுக்காக படிப்பில் ஒரு முன்னேற்றம் காண இந்த வயதிலேயே படித்து நல்ல நிலையை நீங்கள் பெறுவீர்கள்னு நான் என்ற ஒரு அனுதாபம்.
சரி, உயர் தொழில்நுட்பவியல் நிர்வாகம் உங்களுடைய வாழ்க்கையை வந்து எப்படி மாற்றியிருக்கு இப்போ?
ஆரம்பத்தில் நான் அதை தேர்வு செய்யக்க சின்ன பயத்தோட நானும் ஆரம்பத்தில் இருந்தேன். இந்த முழு நேரத்தில் படுறோம் எங்களால் இப்போ பார்ட் டைம் காரனண்டா பகுதி அளவில் வேலையை போயிட்டு பிறகு படிப்பாங்க. முழு நேரம்ண்டா எங்களால் ஊதியத்தை எதிர்பார்க்கலாது. ஆனால் எனக்கு இப்போ என்னென்னா அந்த படிப்பால் எனக்கு ஒரு தன்னம்பிக்கை வந்திருக்கு. இப்போ அக்கௌண்டிங் ஃபீல்ட் இப்போ நாங்கள் உழைக்கணுன்றதை தாண்டி எங்களை நாங்கள் வளர்த்து கொண்டால் தான் அதுக்கு பிறகு நாங்கள் வருங்காலத்தில் உழைத்து கொள்ளலாம். அதால் எனக்கு மகிழ்ச்சியாக தான் இருக்கிறது.
இப்போ வேலை வாய்ப்புகள் அது தொடர்பிலான நிலைப்பாடுகள் இந்த துறைகளிலே கற்கக்கூடியவர்களுக்கு எப்படி இருக்கிறது?
அதாவது பார்த்தீங்கன்னா இது HNDயை பொறுத்தவரையில் இது ஒரு பிகாம் ஈக்குவல் டிகிரி, பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவால் வழங்கப்பட்ட பிகாம் டிகிரிக்கு ஈக்குவல். இப்போ நாங்கள் பல்கலைக்கழகம் படித்தவர்களாம் இதை எதிர்பார்க்கிறேன்னு நாங்கள் நினைத்துக் கொள்ளக்கூடாது. எங்களுக்கும் பிகாம் டிகிரிக்கு ஈக்குவல். அதை விட மேலதிக படிப்பாக சார்ட்டர்ட் அக்கௌண்டிங் செய்யலாம். IIT, CMA, CIMA போன்ற நிறைய படிப்புகள் இருக்குது. அதன் மூலமாக எங்களுக்குரிய வேலைவாய்ப்பை நாங்கள் எதிர்காலத்தில் பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் இலங்கை கணக்காளர்கள் சபை, இலங்கை கணக்காய்வாளர்கள் போன்ற பரீட்சைக்கு நாங்கள் நேரடியாக தோற்றக்கூடியதாக இருக்கும். ஒடிட் சர்வீஸ், அதாவது சொல்லப்போனால் ஒடிட் சர்வீஸ், அக்கௌண்டிங் சர்வீஸ் போன்ற துறைகளில் நாங்கள் இலகுவாகவே அதில் பரீட்சைக்கு நாங்கள் தோற்றி எங்களை நாங்கள் வளர்த்துக்கொள்ளலாம்.
சரி, இந்த துறைகளுக்குள்ளே வந்திருக்காவிட்டால் அல்லது இப்படி ஒரு வாய்ப்பே இல்லாமல் விட்டால் எதிர்காலம் உங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்?
அதாவது இந்த கேள்வி உண்மையான கஷ்டமான கேள்வி தான். ஆனால் ஓகே, என்னென்னா எந்த துறை இல்லாத இடத்து நான் உண்மையாக வேலையை தான் அணுகியிருப்பேன். அதாவது நானும் ஆரம்பத்தில் ஏஎல் ரிசல்ட் வந்த பிறகு ஒரு தன்னம்பிக்கை கொஞ்சம் இழக்கப்பட்ட நிலைமையெல்லாம் சொல்லலாம். இந்த துறை எனக்கு அண்ணா சொல்லப்படியாக எனக்கு கொஞ்சம் ஓகேயாக இருந்தது. அது அந்த துறை இல்லாத இடத்து நான் ஒரு ஊழியராகத்தான் சென்றிருப்பேன்.
சரி, இது இப்போ உங்களுக்கு உங்களுடைய அண்ணா வழிகாட்டினார்.
ஆமாம்
உங்களுக்கு பிறகு வரக்கூடிய தலைமுறைக்கு உங்கள் போன்றவர்கள் இந்த விஷயங்களை சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
ஆமாம், இது பரந்தளவிலே பெரிய ஆட்களுக்கு தெரிய இல்லை. இந்த இப்படி ஒரு நிறுவனம் ஏடிஏ குருநாகலில் ஒரு இருக்குன்றது தெரிய வரவில்லை. இதை நாங்கள் கட்டாயம் எல்லாருக்கும் சொல்லிக்கொள்ளணும். இப்போ எங்கள் தலைமுறையில் எங்களுக்கு அண்ணா இருந்தபடியாக ஓகே. அதே மாதிரி அடுத்து வரும் சந்ததியினருக்கு நாங்கள்லாம் தெரியப்படுத்தணும். அதாவது என்ன வழியிலேயோ இப்போ உங்களுக்கு சொந்தக்காரர் உறவினர்கள் காணப்படும் இடத்து நண்பர்கள் நாங்கள் இப்படி ஒரு நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்ளலாம். அதனால் எல்லா பிள்ளைகளையும் நாங்கள் பயிற்சிக்கு எடுத்துக்கொள்ளலாம்.
சரி, மிக குறிப்பாக நான் ஆரம்பத்திலே சொன்னது போலதான் சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் எப்படி அமைந்தாலும் கூட ஒரு குறிப்பிட்ட அளவான காலத்திலே பெறக்கூடிய தகமைகள் என்பது வாழ்க்கையிலே எங்களுக்கு தேவையாக இருக்கக்கூடிய விஷயத்தை அல்லது யார் முன்னாலும் பணிந்து நிற்க, பணிந்து நிற்பது தப்பென்று சொல்லவில்லை, யார் முன்னாலும் இன்னொன்றை வேண்டி நிற்பதற்கோ அல்லது நாங்கள் பணிந்து போக வேண்டிய தேவை இல்லாத ஒரு நிலைமையை நமக்கு உருவாக்க நமக்கு நிமிர்வை கொடுக்கும். அந்த நிமிர்வு மூலமாக எதிர்காலம் பெற்றிருக்கக்கூடிய அச்ச நிலைமை என்பது நமக்கு இல்லாமல் போகும். அவ்வளவு காசு இருக்குது, அவ்வளவு காசு செலவழிச்சு தான் நான் ஏதாவது செய்யணும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஆட்களுக்கு இப்படியான வாய்ப்புகள் இருக்குது. இது பொருத்தமான நேரம் என்று நாங்கள் நினைக்கிறோம். சொன்னால் உயர்தர பரீட்சையினுடைய பெறுபர்கள் வெளியாக இருக்குது. நிறைய பேர் பல்கலைக்கழக அனுமதிக்காக காத்திருப்பார்கள். இன்னும் நிறைய பேர் ஜட் பெறுபர்களுடைய அடிப்படையில், வெட்டுப்புள்ளிகளுடைய அடிப்படையில் எந்த பல்கலைக்கழகங்களுக்கு வரப்போகிறது என்ற எதிர்பார்ப்போடு காத்திருப்பார்கள். ஆகவே நம்பிக்கையோடு இதிலே தங்களை ஈடுபடுத்திடக்கூடிய பல பேர் தங்களுடைய வெற்றிகளை பதிவு செய்திருக்கிறார்கள் என்பதிலே மாற்றுகிறது இடம் கிடையாது.